Hi friends, இன்றைக்கி வந்து நம்ம ஸ்வீடனில் இருக்கிற ராயல் பேலஸை தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து நானும் குட்டியும் தான் போக போகிறோம் அங்கே. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து நாங்கள் ட்ராவல் பண்ணுறது வந்து ட்ரெயினில் தாங்க. ஸோ ட்ரெயினில் தான் நம்ம அந்த இடத்துக்கு போக போகிறோம். நாங்கள் ஸ்டேஷன்லேருந்து இறங்கிட்டோன்னா பார்த்தீங்கன்னா குட்டிக்கு வந்து பசின்னு சொன்னால், ஸோ வந்து இங்கே கிட்ஸு பர்கர் பாக்ஸ் இருக்கும். ஸோ அதுதான் நான் அவளுக்கு வந்து இன்றைக்கி வாங்கி கொடுத்துருந்தேன். ஸோ அதில் என்னென்ன இருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைங்க சாப்பிட்ற லெவலுக்கு வந்து ஒரு சின்ன பர்கர் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஆப்பிள் வந்து பேக்கெட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து அவங்க விளையாடுறதுக்கு வந்து ஒரு குட்டி டாய் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதாங்க இந்த பாக்ஸில் இருக்கிறது. சாப்பிட்டு கிளம்பியாச்சு. இப்போது நம்ம பேலஸ்க்கு போகிற இடத்துக்கு தான் வந்து நடந்து போயிட்டுருக்கோம். ஸோ பார்த்திங்கன்னா போகிற இடம்லாம் வந்து ஒரே ஷாப்பாக இருந்தது. ஸோ அப்படியே வாக் பண்ணிவிட்டு பேசிகிட்டே போயிட்டுருந்தோம். ஒரு வழியாக நம்ம ஸ்ட்ரீட் வாக் பண்ணி முடிச்சுட்டு பேலஸை கண்டுபிடிச்சாச்சு. ஸோ பேலஸோட பேக் சைடு தான் நம்ம நடந்து போயிட்டுருக்கோம். இப்போ மெயின் கேட்டுக்கு போகிறதுக்காக நம்ம நடந்துகிட்ருக்கோம். ஸோ வாங்க பேலஸ்குள்ளே போய் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ நாங்கள் வந்து மெயின் கேட்டுக்கு வந்தாச்சு. இதுதாங்க பேலஸோட வந்து ஃபுல் வியூ.
So நம்ம டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே என்ட்ராயிட்ருக்கோம். டிக்கெட் பார்த்திங்கன்னா அடல்ட்டுக்கு வந்து டூ ஹண்ட்ரட் சார்ஜ் பண்ணுறாங்க. அதே வந்து கிட்ஸ்க்கு வந்து நைன்ட்டி சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ இப்போ நம்ம உள்ளே என்ட்ரன்ஸ்க்கு தான் போயிட்டுருக்கோம் பேலஸ்க்கு. ஸோ பார்க்கவே வந்து பழைய காலத்து பில்டிங் மாதிரி இருந்துச்சு. ஆனால் அது கட்டின அந்த ஸ்டோன் எல்லாம் வந்து சூப்பராக இருந்தது. எப்படின்னா வந்து அந்த ஸ்டோன்லேயே வந்து நல்லா ஆர்ட் ஒர்க்லாம் பண்ணியிருந்தாங்க. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு என்ட்ரு ஆனதும் பார்த்திங்கன்னா இந்த பேலஸில் இந்த ராஜாக்கள்லாம் போடுவாங்க இல்லையா, கோல்டு மாதிரி. ஸோ அது மாதிரிலாம் வச்சுருந்தாங்க டிஸ்பிளேல. ஸோ அதெல்லாம் பார்க்கவே டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அது அப்புறம் இந்த பேட்சஸ் மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. அடுத்து நீங்கள் பார்க்குற ஃபோட்டோவில் இருக்கிறவர் தான் இந்த ஊர் ராஜாங்க இப்போது. ஸோ அவரோட ஃபோட்டோ தான் டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. நீங்கள் பார்க்குற ட்ரெஸ் வந்து ராஜாக்கள்லாம் எப்படி வந்து வியர் பண்ணுவாங்க அது மாதிரி ட்ரெஸ் தாங்க டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. அப்புறம் இந்த பேலஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பேலஸில் ஆறுநூறு ரூம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. பட் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் ரூம் தான் வந்து பார்க்குறதுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து பதினெட்டாம் நூற்றாண்டில் கட்டினது அப்படின்னு சொல்கிறாங்க. இது என்ன ஸ்டைலில் கட்டியிருக்காங்கன்னா இத்தாலியன் பார்க்யூ ஸ்டைலில் தான் இந்த பேலஸை கட்டியிருக்காங்க ஃபுல்லாக. இங்கே கிங்குங்க போடுற ட்ரெஸ்ஸு, அப்புறம் இந்த குவீன்லாம் எப்படி போடுவாங்க ட்ரெஸ்ஸு, அது மாதிரி தான் வந்து எல்லாமே டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சோல்ஜர்ஸு, ஸோ இவங்கெல்லாம் எப்படிலாம் ட்ரெஸ்லாம் வியர் பண்ணுவாங்க அது மாதிரியும் டிஸ்பிளே இருந்துச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய விதமான பேட்சஸ் தான் இருந்துச்சு இங்கே. அடுத்த ரூம் என்ட்ரானதும் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய டைனிங் ரூம் மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் வந்து நிறைய இந்த மெடல்ஸ் மாதிரிலாம் வந்து பேக் சைடில் டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. ஸோ என்னடா ரூம் இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெளிநாட்டிலேருந்து ரா ராஜாவை பார்க்க வரவங்களாம் வந்து எல்லாம் ஒன்றா உட்காந்து இங்கே லன்ச் அது மாதிரிலாம் சாப்பிடுவாங்கன்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் தாங்க வந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல வந்து ஃபுல்லாக இந்த ஃப்ளாக்ஸ் மாதிரி எல்லாம் நிறைய டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து நிறைய பிக்சர்ஸ் மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பிளேஸ் என்னென்ன அப்படின்னு பார்க்கும்போது நம்ம ஊரில் வந்து நாட்டாமெல்லாம் வந்து ஒரு சேரில் உட்காந்து தீர்ப்பு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி வந்து இங்கே ராஜா உட்காந்துட்டு எல்லாருக்கும் வந்து என்ன டிசிஷன் எடுக்கிறாங்களோ அது மாதிரி சொல்லுவாங்க போல். அந்த பிளேஸ் மாதிரி இருக்குது இது.
என் குட்டியை ஒரு ஃபோட்டோ எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவள் அப்போவே டயர்ட் ஆகிட்டா. மம்மி என்னால் முடியல, நடக்க முடியல அப்படின்ட்டா. சரி இன்னும் ஒரு ரெண்டு ஃப்ளோர் தான் பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்ட்டு அவளை கூட்டிகிட்டு வந்துட்டு இருந்தேன். நம்ம இப்போ என்ட்ரு ஆகிறது வந்து செகண்ட் ஃப்ளோருங்க. ஸோ இதுக்குள்ளே என்னெல்லாம் இருக்குன்னு போய் பார்க்கலாம். ஸோ இப்போ நாங்கள் ஃபஸ்ட்டு ரூமுக்கு என்ட்ரு ஆகிட்ருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய வந்து இந்த ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ் மாதிரி டிஸ்பிளே இருந்துச்சு. நினைக்கிறேன் ஒரு ஒரு ரூம் வந்து ஒரு ஒரு விதமாக வந்து அலங்கரிச்சுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து சிம்பிளாக இருந்துச்சு பார்க்க. ஸோ நம்ம அடுத்த ரூமில் என்ன இருக்குன்னு போய் பார்க்கலாம். இந்த ரூமில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ரெட்டிஷாக இருந்த மாதிரி இருந்துச்சு. இங்கே வந்து நிறைய இந்த மேட் இருக்கும் இல்லையா, அதில் வந்து நிறைய artwork மாதிரி ப பண்ணியிருந்தாங்க. அது பார்க்க ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நீங்களே பாருங்கள். இந்த ரூமில் வந்து எனக்கு ஒரு பிங்கி ஷேட் மாதிரி தெரிஞ்சுது. ஸோ இங்கே இது மாதிரி தான் செட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இதுவும் ஒரு இங்கே மியூசிக் இது ஒரு ஹால் செட்டப் மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இப்போ நம்ம அடுத்து என்ட்ரு ஆகுறது பார்த்திங்கன்னா அரண்மனையில் இருக்கிற பெட்ரூம் செட்டப் மாதிரி. ஸோ இது ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குற பெட்ரூம் செட்டப்பு. ஸோ இது வந்து எல்லோ ஷேட் மாதிரி கொடுத்துருந்தாங்க. அடுத்த ரூம் பார்த்திங்கன்னா இது இன்னொரு மாடல் செட்டப் மாதிரி இருந்துச்சு. ஸோ இதுதான் ஃபுல் வியூ. இப்போ நம்ம செகண்ட் ஃப்ளோரில் இருக்கிற வியூவெல்லாம் பார்த்துட்டோம். இப்போ நம்ம இருக்கிறதுலே மெயினான விஷயம் வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் தான் இருக்குது. ஸோ அங்கே தான் போய் பார்க்க போகிறோம், வாங்க.
கிரவுண்ட் ஃப்ளோரு இறங்கினதும் பார்த்தீங்கன்னா அப்படியே சுரங்க பாதை மாதிரி போயிட்டே இருந்துச்சு. அது பார்க்கவே கொஞ்சம் பயமாக இருந்தது, ரொம்ப இருட்டாகவும் இருந்துச்சு. ஸோ இதுக்குள்ளே என்னடா இருக்குது அப்படின்னு போய் பார்க்கலான்ட்டு பார்க்கும்போது செம்ம சூப்பரான விஷயம்லாம் இங்கே தான் இருந்துச்சு. அந்த காலத்தில் யூஸ் பண்ண பொருட்கள்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ அது இன்னமும் வந்து அப்படியே இருக்கிறது ஆச்சரியமாக இருந்தது. அடுத்து வந்து நம்ம கிரீடம் பார்க்க தான் போயிட்டுருக்கோம். ஸோ அந்த காலத்தில் வந்து ராஜா ராணிலாம் வந்து போட்டிருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த கிரீடம்லாம் வந்து டிஸ்பிளேல வச்சுருந்தாங்க. ஸோ இருட்டில் வந்து பார்க்க ரொம்ப அப்படியே ஷைனிங்காக இருந்தது. ஸோ அவங்க பயன்படுத்தின இந்த வாள், அப்புறம் அந்த பேட்சஸ் மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. ஃபுல்லாக ஸ்டோனாக இருந்தது. உங்களுக்கு எந்த லெவலுக்கு தெரியுதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் வந்து இங்கே பார்க்கும்போது வந்து அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஆனால் இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு இருட்டு ரூமில் தான் வச்சுருந்தாங்க. ஸோ இது வீடியோவில் எப்படி வரும்னு எனக்கு தெரியல. ஒரு வழியாக நம்ம பேலஸில் இருக்கிற எல்லாமே வந்து சுற்றி பார்த்துட்டு வெளியில் வந்துட்டோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பேலஸோட ஃபுல் வியூங்க. ஹோப் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். Thanks for வாட்சிங்.